வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் பாலகாண்டம் குல முறை கிளத்துப் படலம். சூரிய வம்சத்தில் தோன்றிய முதற் புத்திரனான மனுச்சக்கரவர்த்தியை உலகத்தில் அறியாதவர் உண்டோ? உலகத்து உயிர்களெல்லாம் பசியால் வருந்தாமல் இருக்க தனது வலிய வில்லால் பூமி தேவி பால் சுரந்திடும்படி செய்த அருங்குணத்தவன் அவன். ராமலட்சுமணரின் வம்சத்திலே தோன்றிய ஒரு அரசன். நோய்கள் கெடவும் ஊழ்வினைகள் ஒழியவும் அநேக ஆண்டுகள் பிரம்மதேவனை நோக்கி தவம் புரிந்து அவன் அருளால் திருமாலை சத்தியலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு கொண்டு வந்த சூரிய குலத்து இச்சவாகு மன்னனை அறியாதவர்கள் உண்டோ? அப்படி அறியாதவர்கள் வேத சாஸ்திரங்களை கற்றவர் அல்லரே. முன்னொரு காலத்திலே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கொடிய போர் உண்டாயிற்று. அதில் அசுரர்கள் தேவர்களை வென்றார்கள். பிறகு தேவர்கள் திருமாலை வழிபட்டார்கள். எம்பெருமான் உடனே தோன்றி அவர்களை நோக்கி, நாம் பூமியில் இச்சுவாகியின் மகன் சசாதன் என்பவனுக்கு மகனாக புரஞ்சயன் என்னும் மன்னனின் உருவத்தில் புகுந்து அந்த அசுரர்களை அழிப்பேன். நீங்கள் அந்த அரசனை உங்களுக்கு துணையாக கொள்ளுங்கள் என்று கூறினார். தேவர்கள் அவ்வாறு புரஞ்சயனிடம் வந்து வேண்டினார்கள். அவன், எனக்கு தேவேந்திரன் வாகனமாய் நின்றால் அவன் மீதேறி போர் செய்து பகைவரை ஒழிப்பேன் என்றான். தேவராஜன் தடை சொல்லாது உடனே எருது வடிவத்துடன் நின்றான். பின்பு புரஞ்சயன் அந்த எருதின் முதுகின் மேலேறி அமர்ந்து அசுரர்களை போர் செய்து அழித்தான். அவன் அது முதல் எருது வடிவான இந்திரனது ககுத் என்னும் முசுப்பின் மேல் ஏறியிருந்ததினால் ககுத்சன் என்று அழைக்கப்பட்டான். அந்த ககுஸ்தனும் சூரிய குலத்தவனே. தேவர்களுக்காக திருப்பாற்கடலில் அமுதம் எடுத்து தந்த அரசனும் சூரிய குலத்தவன் ஆவான். இயற்கையிற் பகைமையுடைய ஆண் புலிகளும் மான்களும் அப்பகையின்றி ஒரு நீர்த்துறையிலே வந்து இறங்கி நீர் பருகும்படி உலகத்தை சூரிய குலத்தில் தோன்றிய ஒரு அரசன் அரசாண்டான். அவன் பெயர் மாந்தாதா. பூவுலகத்தை முசுகுந்த மன்னன் அரசாண்டு வந்தான். அவன் ஆட்சி செய்து வருகையிலே தேவலோகத்தில் அசுரர்களை தேவர்களை சூழ்ந்து பெரும் போர் செய்தார்கள். அந்த போரில் இந்திராதி தேவர்களை அசுரர்கள் வென்று அங்கிருந்து துரத்தி அடித்தார்கள். தோற்று ஓடி வந்த அவர்கள் முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் சரண் புகுந்து தங்களை காத்தருளுமாறு வேண்டினார்கள். அவன் உடனே வானுலகத்திற்குச் சென்று போர் செய்து அசுரர்களை கொன்று பகையழித்தான். அவ்வாறு அசுரர்களை கொன்ற முசுகுந்தன் முருகப்பெருமான் தேவசேனாதிபதியாய் வரும் வரையிலும் வானுலகை காத்து இந்திரனின் இழப்பை தீர்த்திருந்தான். பின்பு பல நாளாக தூக்கம் இல்லாமல் அலுத்திருந்ததால் நெடுங்கால துயிலும்படி தேவர்களிடம் வரம் பெற்று மண்ணுலகத்துக்கு வந்து ஒரு குகையிலே படுத்து நித்திரை செய்திருந்தான்.
அவன் தூக்கம் நீங்கி எழுந்த பொழுது ஸ்ரீகிருஷ்ண பகவானின் தரிசனத்தை பெற்று அவரருளால் முக்தி உலகத்தை அடைந்தான். அந்த மன்னன் முசுகுந்தனும் ராமலட்சுமணர் தோன்றிய சூரிய குலத்தில் தோன்றியவன் தான். மென்மையான பறவையினுடைய உயிருக்கு ஈடாக தன்னுடைய உயிரை கொடுத்த சிபி சக்கரவர்த்தியும் சூரிய குலத்துச் செம்மலே. ராமலட்சுமணர் பிறந்த சூரிய குலத்தில் தோன்றிய சாகரர் தங்கள் தந்தையினாலும் அஸ்வமேத யாகத்து குதிரை காணாமல் போய்விட்டதை அறிந்தார்கள். அதை தேடுவதற்காக பெரிய மலைகளை காலால் இடரத்தக்க தேங்காய் ஓடுகளைப் போல அப்பால் புரட்டி தள்ளிவிட்டு கடலை தோண்டினார்கள். அப்படியென்றால் ராமலட்சுமணர் தோன்றிய குலத்தின் பெருமைக்கு வேறு எடுத்துச் சொல்ல வேண்டுவதொரு உறுதிமொழியும் வேண்டுமோ? கொன்றை மலர்கள் சூடப்பெற்ற திருமுடியுடைய சிவபெருமானையும் புண்ணிய தீர்த்தமான கங்கா நதியையும் தேவலோகத்திலிருந்து மண்ணுலகத்துக்கு கொண்டு வந்த பகீரத சக்கரவர்த்தியும் ராமலட்சுமணரின் குலத்தில் பிறந்த ஒரு அரசனே. ராமலட்சுமணரின் குலத்தில் தோன்றிய அரசன் ஒருவன் உலகம் முழுவதையும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தன் வசமாக்கிக் கொண்டு தேவேந்திரனும் தன் பதவியை இழக்கும்படி நூறு அஸ்வமேத யாகங்களை சாஸ்திரங்களில் சொல்லியுள்ள விதிமுறைமை சிறிதும் தவறாமல் செய்து முடித்தான். சந்திரனை வென்ற அரசனும் சிவனை தோற்கடித்த அரசனும் பிறந்த சூரிய வம்சத்தில் ரகு என்னும் மன்னனும் பிறந்தான். அவன் கட்டமைந்த வில்லினால் இந்திரனை வென்றான். பின்பு எட்டு திக்கில் உள்ளவர்களையும் போரில் வெற்றி கொண்டான். முன்னே அரிமந்திர மலையை கொண்டு திருமால் திருப்பாற்கடலை கடந்து அதில் தோன்றிய திருமகளை தன் திருமார்பில் வைத்துக் கொண்டார். அதை பார்த்த சூரிய குலத்து மன்னன் ஹசன் அதுபோலவே வில்லாகிய மலையை கொண்டு பகைமன்னராகிய கடலை கடைந்தான். அதில் லக்குமி போன்ற இந்துமதி கிடைத்தாள். அவளை தன் தோளிலே அவன் வைத்துக் கொண்டான். அந்த அசமகாராஜரின் புத்திரராகிய தசரத சக்கரவர்த்தியை அறியாதவர்கள் ஒருவரும் இல்லை. அந்த தசரத சக்கரவர்த்தி பெற்ற சிறந்த குமாரர்களையே இவர்களின் புகழ் முழுவதையும் பிரம்மதேவனாலும் கூறுதற்கு அரியதாகும். இருந்தாலும் நாம் அறிந்திருப்பதை ஒருவாறு சொல்வோம். ஜனக மகாராஜரே, அதனை கேட்பீராக என்று கூறிய விஸ்வாமித்திரர் மீண்டும் பேசத் தொடங்கி தசரத புத்திரர்களின் வரலாற்றினை கூற ஆரம்பித்தார். பெரும் வீரரும் தன் கைவெல்லையன்றி போருக்கு வேற துணை வேண்டாதவரும் தர்மசாஸ்திரம் செய்தருளிய மனு சக்கரவர்த்தியையும் நீதிநெறியில் வென்றவருமாகிய அந்த தசரத புத்திர செல்வம் இல்லாமலே வருந்திக் கொண்டிருந்தார். ரிஷ்யசிருங்க முனிவரே தம்முடைய புத்திரர் இல்லா குறையை நீக்குவார் என்று நினைத்தார். பின்பு அவரிடம் சென்று தமக்கு புத்திரர் பிறக்குமாறு யாகம் செய்வதற்கு அழைத்தார். தசரதரின் விருப்பத்திற்கு இணங்கி ரிஷ்யசிருங்கர் யாகம் புரிந்தார். அப்போது யாகத்தீயிலிருந்து சுதையேந்திய பூதம் ஒன்று வெளிக்கிளம்பி அச்சுதையை வைத்துவிட்டு திரும்பவும் அக்கினியில் மறைந்தது. முனிவர் அதை தசரத சக்கரவர்த்தியிடம் கொடுக்க அவர் அதனை தம்முடைய தேவியர்களுக்கு கொடுத்தார். அதனால் அவர்களுடைய தேவியர்களான கோசலை, ராமரையும் கைகேயி பரதனையும் சுமித்திரையர் லட்சுமணன் சத்ருக்கன் ஆகியவர்களையும் பெற்றார். அப்புதல்வர்கள் கல்வி கேள்விகளாலும் ஆயுத பயிற்சியிலும் சிறந்தவர்களாக வளர்ந்தார்கள். எம்முடைய யாகத்தை தடை செய்ய வந்த தாரகை சுபாகு மாரிசை அழிப்பதற்காக தசரதிடமிருந்து ராம லட்சுமணரை அழைத்து வந்தோம். ஸ்ரீராமர் அவர்களை வென்று வெற்றி வாகை சூடினார். இந்த பெருமானின் திருவடி பட்டதால் கல்லாகி கிடந்த கௌதம முனிவர் பத்தினியான அகலிகை உடனே தன் முந்தைய வடிவத்தை பெற்றாள் என்றால் இவருடைய திருமேனியின் பெருமையை அளவிட முடியுமோ? எம்முடைய உயிர் மீது உள்ளதைக் காட்டிலும் எமக்கு இந்த ராகவனின் மீது மிகுந்த அன்பு உண்டு. இதுவே ராமபிரானின் திவ்ய சரித்திரமாகும் என்று விஸ்வாமித்திரர் முடித்தார். தொடரும்.
எனக்கு வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.